நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் உழைத்து சம்பாதிக்கிற எல்லா பொருளாதாரங்களையும் எல்லா பணத்தையும் என்னுடைய தந்தை முழுமையாக சொந்தப்படுத்திக் கொள்கிறார், என்னிடத்திலே இருந்து அபகரித்துக் கொள்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறைப்பாடு வருகிறது. அந்த நேரம் அந்த தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதராக இருக்கிறார். அவர் பாதையிலே நடந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய தந்தையை அழைத்து வாருங்கள், தந்தையிடத்தில் விசாரித்து விட்டுத்தான் இதற்கு தீர்ப்பு சொல்ல முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகனை திரும்ப அனுப்புகிறார்கள். அந்த மகன் போகிறார், அந்த தந்தையை அழைத்து வருகிறார். நான் உங்களை பற்றி நபியிடத்தில் முறையிட்டிருக்கிறேன், எனவே நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை வந்து நபியிடத்தில் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். மகன் முன்னே நடந்து போகிற பொழுது தந்தை பின்னே வருகிறார். ஆனாலும் தன் மகன் அடுத்தவர்களுக்கு முன்னால் தன்னை அவமானப்படுத்தி விட்டானே, தன்னை கூனி குறுக வைத்து விட்டானே என்கிற குமுறல் அந்த தந்தையினுடைய உள்ளத்தை உறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த தந்தை யாருக்கும் தெரியாமல் மௌனமாக ஒரு கவி பாடுகிறார். அவருடைய உள்ளத்து உணர்வை ஒரு கவிதையாக வெளிப்படுத்துகிறார். தான் அவமானப்பட்டதை ஒரு கவிதையாக வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். வந்ததற்கு பின்னால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய மகனுடைய பொருளாதாரத்தை, உங்கள் மகன் சம்பாதிக்கிற விஷயங்களை எல்லாம் ஏன் முழுமையாக எடுத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்ட நேரம், நான் அவனிடத்திலேயே நீங்கள் கேளுங்கள், நான் என்னுடைய சொந்த தேவைக்காக எடுத்துக் கொள்ளவில்லை, அவனுக்கு குடும்பம் இருக்கிறது, உறவுகள் இருக்கிறது, அவர்களையும் நான் பேண வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு பங்கை எடுத்துக் கொள்கிறேன் என்று அவர் சொன்ன நேரம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் பாதையிலே வருகிற பொழுது உள குமுறலோடு ஒரு கவி பாடிக்கொண்டு வந்தீர்களே, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்கிறார்கள். அந்த மனிதர் கேட்கிறார், நான் என்னுடைய உள்ளத்திற்குள் யாருக்கும் தெரியாமல் குமுறிய அந்த குமுறல் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட நேரம், அல்லாஹ் எனக்கு அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவித்து தந்தான் என்று சொன்ன பொழுது அந்த மனிதர் அந்த இடத்தில் வைத்து சொல்லுகிறார், அன்னக ரசூலுல்லாஹ், அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்லி உங்களை ஒப்புக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய உளக்குமுறலை வெளியிடுகிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனதினால் அவர் குமுறிய அந்த குமுறலையும் அந்த புண்பட்ட நெஞ்சையும் பார்த்து பார்த்துவிட்டு அந்த மகனை பார்த்து சொல்லுகிறார்கள், அந்த ஒமாலுக லி அபீக், நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கு சொந்தமானது என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியை விளங்கப்படுத்துகிற முஹத்திஸீன்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தந்தை தன்னுடைய மகனால் தன்னுடைய மகளால் உளக்குமுறலுக்கு உட்படுத்தப்படுகிற பொழுது அவர் தனிமையில் புழுங்குவார், அவர் தனிமையில் தான் குமுறுவார், தனிமையிலே அவர் கதறுவார். ஆனால் அந்த கதறலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு அனுப்பி அதை விளங்கப்படுத்துகிற அளவுக்கு ஒரு தந்தையினுடைய குமுறலுக்கான பெருமானத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்.